நாம் இப்போ வந்து குழந்தைங்களோட பட்டு பாவாடையோட சைடில் வந்து எப்படி Raw edges வந்து வெளியே தெரியாமல் ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடில் வந்து இந்த மாதிரி பட்டு கிளாத்லாம் வரும்போது அவங்களுக்கு போடும்போது கொஞ்சம் லைட்டாக குத்துன மாதிரி இருக்கும். அதனால சைடில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் அவங்களுக்கு போடும்போது. ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கமாகவே வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி கரெக்டாக சேர்த்து வச்சுட்டு நல்ல பக்கமாகவே வச்சு இந்த மாதிரி ரைட் சைடாகவே வச்சு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அப்படியே வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த ஃபோல்டிங்லலாம் கரெக்டாக கிளாத் வர மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா Raw edges எதுவுமே நமக்கு வெளியே தெரியாது. அதாவது வெட்டு பகுதி எதுவுமே வெளியே தெரியாமல் நீட்டான ஃபினிஷிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கும் போடும்போது அழகாக இருக்கும். Thank you.